மணி பிளான்ட் செடியை வளர்க்குறது எல்லாருமே வந்து சிறப்பாக ஆயிடுவாங்களா? எந்த ஒரு மூலிகையை பறித்தாலும் இந்த மந்திரத்தை சொல்லித்தான் பறிக்க சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன மந்திரம் சொல்லி அதை நடணும் அப்படின்னா, ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பணம் வேணும், பொருளாதாரத்தில் நம்ம வந்து சிறப்பாக இருக்கணும், எதை எடுத்தாலும் நமக்கு வந்து ஒரு சின்ன செலவுக்கு கூட நமக்கு பணம் தேவையில்லை, எப்போ பார்த்தாலும் தட்டுப்பாடுகளாக இருக்குது. அப்படிங்கிறதுக்கு இந்த பண வரவுக்காக எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம், இந்த மணி பிளான்ட் செடின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். மணி பிளான்ட் செடியை வளர்க்குறது எல்லாருமே வந்து சிறப்பாக ஆயிடுவாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா, அந்த செடியை பறிக்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நாம் சொல்லிட்டு பறிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல போய் நம்ம நட்டு வச்சோம்னா அதுக்குண்டான பலன்கள் கிடைக்கும். அதை பற்றிய விவரங்களை தான் இப்போ இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஒரு மணி பிளான்ட் செடி எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல பார்த்து வச்சுக்கோங்க. இந்த செடியை போய் நம்ம பிடுங்க போகிறோம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டால் போதும். அப்படி ஒரு செடியை பார்த்துட்டு அந்த இடத்துல நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னா, ஒரு வெத்தலை பாக்கு, மஞ்சள் கிழங்கு, இது மாதிரி ஏதாவது ஒன்று நம்ம கையில் எடுத்துகிட்டு போய் அந்த செடிக்கு முன்னாடி வச்சுட்டு அந்த செடியில் இருக்க கிளையை பறிக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை சொல்லி அந்த செடியை பறிக்கணும். என்ன மந்திரம் அப்படின்னா, இது வந்து சித்தர்கள் எந்த ஒரு மூலிகையை பறித்தாலும் இந்த மந்திரத்தை சொல்லித்தான் பறிக்க சொல்லியிருக்கிறாங்க. அது என்னென்னா, அந்த மூலிகைக்கு சாப நிவர்த்தின்னு சொல்கிறது. எந்த மூலிகையை நாம் பிடுங்கி இன்னொரு இடத்துல நடப்போகிறோமோ அந்த மூலிகை சக்தியாக வரணும்னா இந்த மந்திரத்தை சொல்லித்தான் நாம் அந்த செடியை பிடுங்கணும். இது என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் மூலி முனி சாபம், சித்தர் சாபம், பார்வதி சாபம், சிவன் சாபம், சகல சித்துக்களின் சாபம், யாதொரு சாபங்கள் இருந்தாலும் அது நசி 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 அப்படின்னு சொல்லிட்டு அந்த செடியை வந்து நாம் பறிக்கணும். அந்த செடியை வந்து நம்ம பறிச்சுட்டு ஒரு மண் சட்டியை ஒன்று எடுத்து, அதாவது நம்ம ஒரு இப்போ வந்து பிளாஸ்டிக் சட்டி மாதிரி இப்போ நிறையா பேர் பார்த்துருக்கோம். அந்த செடியை வந்து நம்ம பிளாஸ்டிக் சட்டியை வந்து வாங்கிட்டு வந்து அதில் மண்ணை வச்சு மண்ணில் கலக்கும்போது சாணம் இது மாதிரி ஏதாவது சத்தான உரங்களை, அதாவது ரசாயன உரங்கள் அல்லாது சத்தான உரங்களை, மக்கி போன உரங்களை அந்த மண்ணோடு கலந்து அந்த மண் சட்டியில் உள்ளே போட்டு இந்த மணி பிளான்ட்டை வந்து நடும் பொழுது அப்போ என்ன மந்திரம் சொல்லி அதை நடணும் அப்படின்னா, ஏ பிரபஞ்சமே, அற்புதமான இந்த பிரபஞ்சமாகிய நீ இந்த மணி பிளான்ட் என்கின்ற இந்த, அதாவது மணி பிளான்ட்னா தமிழில் சொல்லும்போது பணம் வரக்கூடிய தாவரமே, பணம் தரக்கூடிய தாவரமே, உன்னை நான் இந்த இடத்தில் வளர்த்து உன்னை நான் வணங்குகின்றேன். இந்த செடியானது மேலும் மேலும் வளரும் பொழுது ஒவ்வொரு அந்த செடியும் வளரும் அந்த இலைகள் எல்லாம் எனக்கு பணமாக கொட்டட்டும், அந்த கிளைகளெல்லாம் தங்கமாக மாறட்டும். இப்படி 21 முறை அந்த செடியை நட்டுட்டு என்ன சொல்லணும்? இந்த இலைகளெல்லாம் எனக்கு பணமாக கொட்டட்டும், இந்த காம்புகளெல்லாம் தங்கமாக மாறட்டும். இப்படி நான் வந்து தங்கமாக மாறட்டும் பணமாக கொட்டட்டும்னா உடனே அது வந்து ரூபாயாக வந்து கொட்டிரும்னு நினைக்கக்கூடாது, தங்கமாக வந்து அந்த காம்பு வந்து முளைச்சிரும்னு நினைக்கக்கூடாது. எதுக்காகன்னா நம்ம தங்கமாக மாறட்டும் அப்படின்னு சொன்னால் தங்கம் வாங்குறதுக்கு உண்டான தகுதியை கொடு, பணத்தை வந்து எனக்கு கொட்டுற மாதிரி எனக்கு ஒரு வருமானத்தை கொடு அப்படிங்கிற அந்த செடிகிட்ட நம்ம வேண்டிக்கிறதாக அர்த்தம். வசி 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 ஸ்வாஹா அப்படின்னு 9 முறை இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொன்னீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருப்பீங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் அந்த செடிக்கு தண்ணி விடும்போது இப்போ நான் சொன்ன இலைகளெல்லாம் பணமாக கொட்டட்டும், காம்புகளெல்லாம் தங்கமாக மாறட்டும், இந்த அதாவது பணம் தரக்கூடிய தாவரமே, மணி பிளான்ட்டுன்னு கூட இங்கிலீஷில் சொல்ல வேண்டாம், தமிழ் பணம் தரக்கூடிய தாவரமே, இந்த செடியானது வளர வளர அது எப்படி வளர்ந்து இலைகளை கொடுக்கிறதோ அதுபோல் எனக்கு பொருளாதாரத்தை பெருக்கி கொடுத்து நான் நினைக்கும் வரையில் எனக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் அப்படின்னு மனதார வேண்டி இது மாதிரி தினம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அற்புதமாக இருப்பீங்க. போகும்போது அந்த செடியை தொட்டுட்டு போனீங்கன்னா நீங்கள் நினச்ச மாதிரி எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துல பணமழை எப்படி அந்த செடி வளருதோ அதுபோல் கொட்டும். இது வந்து நான் சொல்லலை, சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதை பயன்படுத்தி வளமாக வாழுங்க. நீங்களும் நல்லா இருங்க, உங்களை சார்ந்தவங்களும் இதை தெரிந்து கொண்டு வளமாக வாழ்வதற்கு இந்த ஆலோசனையை கூறுங்க. நன்றி, வணக்கம்.